Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான பத்திரிகை துறையில் வேலை பார்க்குற ஒருத்தர் வந்து தொடர்ந்து போலி செய்தியை பரப்பிட்டு இருக்காரு. அவர் திமுக அனுதாபியா பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அதுக்கு மாற்று கருத்து இல்லை. ஒரு ஒருத்தருக்கு ஒரு கட்சி நம்பிக்கை இருக்கும். ஆனால் ஒரு கட்சி நம்பிக்கையின் பேரில் போலி செய்தியை பரப்புறதுங்கிறது எந்த வகையில் நியாயம்னு ஒரு இதை பார்க்கலாம். அதை போகிறதுக்கு முன்னாடி அது என்ன அப்படி என்ன இப்போ தவறான தகவலை சொல்லியிருக்காரு, அதை தான் பல பேர் இந்திய தமிழ்நாட்டு ஊடகங்கள் சேர்ந்த பலரும் அந்த மாதிரி செய்திகள் பண்ணுறாங்க, உண்மை தெரியாமல் போயிடுது. பிரதமர் narendra modi போட்டியிட்ட தொகுதியில் வெற்றி வாய்ப்பு வெற்றி விகிதங்கள் வாக்கு விகிதங்கள் சம்பந்தமாக பார்க்கலாம், வாங்க போகலாம். niranjanakumar இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா puthiya thalaimurai தொலைக்காட்சியில் டெல்லியில டெல்லியில இருந்து news reporting பண்ணிட்டு இருக்காரு, நியூஸ் ப்ரொடியூசராக இருக்காருங்க. தொடர்ந்து அவரோட சமூக வலைதள பக்கத்தில் அவரோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராரு. இவர் வந்து நேற்று என்ன பகிர்ந்திருக்காருன்னா, கடந்த முறை பிரதமர் narendra modi ஆறு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வாரணாசி தொகுதியில் வெற்றி பெற்றிருந்த நிலையில் இம்முறை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். Okay, fact. கடந்த முறை எவ்வளவு வெற்றி வித்தியாசமோ அதை விட குறைவாகவே இந்த முறை வாக்குகளை பெற்றிருக்கிறார். இதுதான் ஃபேக்கான நியூஸ். ஸோ இதோட என்ன டேட்டாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிரதமர் narendra modi அவர்கள் பெற்ற வாக்குகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு ஓட்டுகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஸோ இங்கே என்ன டிஃப்ரெண்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா போன முறை எடுத்த வாக்குகளை விட இந்த முறை ஐம்பத்தி நாலு புள்ளி இருபத்தி நாலு சதவீதம் தான் அவர் வந்து ஐம்பத்தி நாலு புள்ளி இருபத்தி நாலு சதவீதம் எடுத்திருக்காரு. இதுல வந்து ஒன்பது புள்ளி மூணு எட்டு சதவீதம் தான் கம்மியாயிருக்கு. ஸோ இது ஃபேக்ட். என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லாரும் நாலு லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்துல முத மோடி வந்து ஓட்டுகள் கம்மியாயிடுச்சு சொல்றாங்க, அப்படி இல்லை காரணம். ஸோ போன தடவை என்ன பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்ல அஜய் ராய் இப்போ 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 இருக்கிறவர் வந்து காங்கிரஸ்லையும் ஷாலினி யாதவ் அவங்க வந்து எஸ்பிலையும் போட்டிட்டாங்க, சமாஜ்வாதி பார்ட்டி. ஸோ என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க கூட்டணி வச்சிருக்கனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல கூட்டணி வச்சிருக்கனால அஜய் ராய் மட்டும் பங்கேற்றார். ஸோ அவர் வாங்க ஒட்டுமொத்த ரெண்டு ஒரே கூட்டணியில் இருந்தனால தான் இந்த வாக்கு விகிதம் அடைஞ்சிருக்கு, வாக்கு வித்தியாசங்கள் குறைஞ்சிருக்கு. ஸோ என்ன நினைச்சிருக்கலாம், சரி ஒரு ஒரு தவறான தகவலை அவர் பகிர்ந்துட்டாரு, பெரிய விஷயமா ஒரு ஃபேக்சுவல் எரர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிருக்கலாம். அவர் ஒரு முறை இல்லை, தொடர்ச்சியா இரண்டு முறை இது போன்ற தவறான தகவல்களை பரப்பியிருக்காருங்க. ஸோ ரிப்பீட்டடாக பதிவு பண்றாரு. இன்னொரு பதிவில் என்ன பண்றாருன்னா, வாரணாசி தொகுதி மக்கள் நன்றி தெரிவித்த பிரதமர் மோடின்னு சொல்லிட்டு முதல் மூன்று நான்கு சுற்றுகள் பின்தங்கி இந்த பிரதமர் போட்டிருக்காரு. கடந்த தேர்தலில் ஆறு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். பாத்துங்க, போன தடவை இதே பதிவு இருந்தார், இந்த தடவை இதே பண்ணியிருந்தாரு. இது மூலம் என்ன சொல்றாங்கன்னா, போன தடவை மோடிக்கு கிடைச்ச வாக்குகளோட நாலு லட்சம் ஓட்டு கம்மியா இருக்குங்கிறத ஒரு ப்ரொபகண்டாவை அவங்க தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ இது இது பார்க்கலாம், இது ஒரு சாதாரண செய்தியா நீங்க கடந்து போயிடலாம். இதுல என்ன முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் எங்கே இருக்கிறார் பாத்தீங்கன்னா டெல்லியில இருந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருங்க. புதிய தலைமுறையில் சொல்லி டெல்லி சம்பந்தமான உச்சநீதிமன்ற தீர்ப்புகள், உயர்நீதிமன்ற தீர்ப்புகள், உச்சநீதிமன்ற தீர்ப்புகள், டெல்லியில நடக்கிற அரசியல் மாற்றங்கள் எல்லாத்தையுமே ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எனக்கு நினைவு சரியா இருந்தால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் நினைக்கிறேன், twenty twenty one twenty twenty two குடியரசுத் தலைவர் விழா அணிவகுப்புல வந்து தமிழக ஊர்தியை ரிஜெக்ட் செஞ்சாங்கன்னு இவர் தான் சொல்லியிருந்தாரு. அது ஃபேக்டா சொல்லாமல் ரிஜெக்ட் பண்ணாங்க, அது ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மத்திய அரசு விளக்கம் கொடுத்த பிறகுதான் அதுல என்ன தவறு நடந்ததுங்கிறது குறிப்பிட்டிருந்தாங்க. இங்கே தான் எனக்கு ஒரு ரெண்டு கேள்வி எழுந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு இது போன்ற உங்களுக்கு அரசியல் கருத்துக்கள், உங்களுக்கு எந்த கட்சி வேணா பிடிச்சிருக்கலாம், நீங்க டிஎம்கே ஆதரவாளராக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு டிஎம்கே வாக்களிச்சிருக்கலாம், அதெல்லாம் தவறு இல்லை. ஒரு முக்கியமான செய்தி ஊடகத்தில் பணிபுரிஞ்சிட்டு ஒரு தவறான தகவல்களை தொடர்ந்து பரப்புறது வந்து அந்த ஊடகம் சார்ந்தவங்களுக்கு தான் கேள்வி வந்திருக்கு. இவர் இந்த ஒரு சிறிய ரிப்போர்ட்டிங் இசிஐ வெப்சைட்ல இருக்கிற ஒரு நியூஸையே இவர் சரியா பண்ண முடியலன்னா இவர் தமிழ்நாட்டில் டெல்லியில இருக்கிற என்ன முக்கியமான செய்திகளை இவர் பகிர போறாரு? இப்போ puthiya thalaimurai தொலைக்காட்சியில நிறுவனங்கள்ல இருந்த நிறுவனர் இருக்கட்டும் முதல் கொண்டு எல்லாமே பாஜகவின் பாஜக சின்னத்தில் போட்டிட்டாங்க. அவங்க டெபாசிட் இழந்ததை கூட இவர் வந்து அவங்க அவர் பேரை நேரடியாக குறிப்பிடவில்லைனாலும் தமிழ்நாட்டில் எப்படி தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி இவ்வளவு ஆச்சரியம் நிகழ்கிறதுன்னு இவங்ககிட்ட கேட்டாங்களாம். ஸோ இவர் இவர் மட்டும் ஃபேக்சுவல் எரர் பண்றவங்க தான் தொடர்ந்து தமிழ்நாட்டில் டெல்லியிலிருந்து செய்திகளை பரவ செய்திகளை கொடுக்குறாங்க. அதுவும் தவறான செய்திகளை தொடர்ந்து பரப்பிட்டு வராங்க. இதை மக்கள் கவனிப்பாங்களான்னு பார்க்கலாம். இது ஒரு சிறிய விஷயம். இது போன்ற நிறு இது போன்ற தகவலை கூட சரியா பர கூற முடியாதவரை நாளை டெல்லியில இருந்து முக்கிய நிகழ்வுகளை எப்படி சரியா கூற போறாரு? தொடர்ச்சி அவரோட சோசியல் மீடியா பேஜஸ் போய் பார்த்தீங்கன்னா அவரோட கட்சி தொடர்ந்து என்னென்னலாம் வன்மத்தை கக்கியிருக்காருன்னு இருக்குதுன்னா அது தனிப்பட்ட விஷயம். அவரோட அரசியல் கட்சி சார்பு இருக்கலாம், சார்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு இன்புட்ஸ் நம்ம சொல்றோம், நம்ம ஒரு செய்தியை சொல்றப்போ ஒரு தவறான தகவலை பரப்புறது வந்து ஒரு செய்தி நிறுவனத்தில் ஒரு பொறுப்புள்ளவர்களுக்கு அழகா இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். ரெண்டாவது, ஒரு சோசியல் மீடியா போஸ்ட்லேயே நம்பர்ஸை கரெக்டாக போட தெரியாதவர் இவர் டெல்லியிலிருந்து என்ன சரியான தகவலை கொடுக்க போறாரு? இவர் ஒரு பொறுப்புள்ள ஊடகத்தில் இருக்கிறதுக்கு சரியான நபரா? இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கின்றது. இது இது இதை தவிர இன்னொரு டேட்டா இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சி பிரஸ் மீட் இருக்குதுல்ல, அது ரொம்ப பூரிப்பாக பகிர்ந்திருக்காரு. காங்கிரஸ் வெற்றி பெற்ற இடங்கள் தொண்ணூற்றி ஒன்பது, bjp தனியாக வெற்றி பெற்ற இடங்கள் இருநூத்தி நாற்பது. மூன்றாவது முறையாக ஜவஹர்லால் நேருக்கு அப்புறம் பாஜக ஆட்சி அமைய போது அது இப்படிப்பட்ட சூழலில் வந்துட்டு என்னவோ காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது போன்ற ஒரு தோற்றத்தை டெல்லியிலிருந்து உருவாக்குறதும், அதை இந்த ஊடகங்கள் ஒளிபரப்புறதும், சமூக வலைதளங்கள் அது கொண்டாடுவதும், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு திமுக திமுக இப்போ நீங்க இன்னொரு டேட்டா பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடியோட வாக்கு சதவீதம் ஒன்பது சதவீதம் அவர் பெற்ற வாக்குல குறைஞ்சது மாதிரி தான் திமுக திமுக கூட்டணி இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் பெற்றிருக்கிற வாக்கு சதவீதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை கம்பேர் பண்ணல வெகுவாக குறைஞ்சிருக்கு. ஸோ அந்த அது போன்ற செய்திகளை திமுக ஊடகங்களும் சரி ஊடகங்களும் சரி திமுக ஆதரவாளர் பத்திரிகையாளரும் சரி யாருமே கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகளை சொல்லுவாங்களே தவிர பாஜக பெற்ற வாக்கு சதவீதம் என்னங்கிறத அவங்க சொல்ல மாட்டாங்க. நீங்க டேட்டாவை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பாருங்க. பாஜக தமிழகத்தில் பெற்றிருக்க வாக்குங்கிறது மிக முக்கியமானது. பிரதமர் மோடி மூன்றாவது முறையா இருநூத்தி நாற்பது எண்ணிக்கையில பெற்றிருக்குங்கிறது மிக மிக ரொம்ப முக்கியமானது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டேட்டா அனலைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா பாஜக வாங்கியிருக்க வாக்கு சதவீதம்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு ஆறு. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே, தமிழ்நாடே தனித்துவமான மாநிலம், எல்லாத்துலேயும் டிஎம்கே வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் அவங்களோட மதிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், வெறும் ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு சதவீதம். இதுதான் திமுக இந்த தேர்தலில் வாங்கியிருக்க வாக்கு. இந்த ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு சதவீதத்தை வச்சுக்கிட்டு இந்தியா முழுவதும் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. தவறான தகவலில் சொல்ற ஊடகங்கள் அது ஊடகத்துக்கும் பிரச்சனை இல்லை. மக்கள் மத்தியில் தொடர்ந்து மோடிக்கு எதிராக நாலு லட்சம் வாக்கு வித்தியாசப்பட்டிருந்தாரு, இந்த தடவை ஒரு லட்சம் தான். ஸோ அப்போ நாலு லட்சம் ஓட்டுகள் காணாமல் போயிடுச்சு. ஆறு லட்சம் வாக்குகளை போன தடவை ஜெயிச்சாரு. பட் இந்த தடவை அப்படி இல்லை, மொத்தமே அவர் அதை விட கம்மியான வாக்கு வாங்கியிருக்காரு. இது போன்ற போலி செய்தியை ஒரு செய்தியாளர் ஒருவர் பரப்புறது வந்து மிகவும் தவறான தகவல். இது சம்பந்தப்பட்ட ஊடகத்தின ஊடக ஊடகம் இது குறித்து நடவடிக்கை எடுக்குமா, இல்லை இது குறித்து இனிமே இவர் திருத்தி கவனமாக பதிவுல போடுவாரா, தான் செய்த தவறுக்கு வந்து வருத்தம் தெரிவிப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.